இஸ்லாமிய சட்டத்தின் கீழ் ஜிஃப்ட் பத்திரத்தை பதிவு செய்வது அவசியமற்றது. உச்ச நீதிமன்றம். இஸ்லாமிய சட்டத்தின் கிஃப்ட் ஹீபா பதிவு செய்வது அவசியமில்லை என்பதை உச்ச நீதிமன்றம் மீண்டும் உறுதி செய்துள்ளது. கிரிட் டீட் பதிவு செய்யப்படாமல் இருந்தாலும் அந்த கிஃப்ட் டீட் செல்லுபடியாகும் என்று நீதிமன்றம் கூறியுள்ளது. ஆக இஸ்லாமிய சட்டத்தின் கீழ் ஜிஃப்ட் டீட் பத்திரத்தை பதிவு செய்வது அவசியமில்லை. மேலும் கிஃப்ட் கொடுப்பவருக்கும் அந்த கிஃப்டை பெறுபவருக்கும் இடையில் எழுதப்படாத மற்றும் பதிவு செய்யப்படாத கிஃப்ட் டீட் பத்திரம் செல்லுபடியாகும். ஒரு கிஃப்ட் டீட் செல்லுபடியாக அத்தியாவசிய தேவைகளாவன ஷரத்துக்கள் என்னவென்பதை பார்ப்போம். முதலில் கிஃப்ட் கொடுக்கும் நபரால், அதாவது கொடையாளியால், அது என்ன கிஃப்ட் என்பது அவசியமாக அறிவிக்கப்பட வேண்டும். இரண்டு, அத்தகைய கிஃப்ட கொடை பெறுபவர் சார்பாக மறைமுகமாகவோ அல்லது வெளிப்படையாகவோ ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும். மூன்றாவது, அறிவிப்பு மற்றும் ஏற்பைத் தவிர ஒரு கிஃப்ட் செல்லுபடியாகுவதற்கு அந்த சம்பந்தப்பட்ட உடைமையை ஒப்படைப்பதும் அவசியமானதாகும். மேற்கூறிய அனைத்து நிபந்தனைகளும் ஒரு கிஃப்ட் செல்லுபடியாக்குவதற்கு அவசியமாக பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் கூறியது. மேற்சொன்ன நிபந்தனைகள் வரிசையாக, அதாவது ஒன்றன் பின் ஒன்றாக நிறைவேற்றப்பட வேண்டும். முதலாவது இணங்கப்பட்டால் மட்டுமே பிந்தையது செல்லுபடியாகும். அதாவது முதலாவது இணங்கப்படாவிட்டால் இரண்டாவது மற்றும் மூன்றாவது நிபந்தனைகளுக்கு எந்த விளைவும் இருக்காது. அதேபோல் இரண்டாவது இல்லாமல் முதலாவது மற்றும் மூன்றாவது பூர்த்தி செய்யப்பட்டாலும் அதற்கும் எந்த பலனும் இருக்காது. முடிவில் மூன்று நிபந்தனைகளும் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று நீதிமன்றம் குறிப்பிட்டது. இஸ்லாமிய சட்டத்தின் கீழ் ஒரு கிஃப்ட் சட்டத்தில் கூறப்பட்டுள்ள முறையில் நிறைவேற்றப்பட வேண்டும். அந்தச் சட்டத்தால் பரிந்துரைக்கப்பட்ட நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட்டால் அது பதிவு செய்யப்படாவிட்டாலும் கிஃப்ட் செல்லுபடியாகும். ஆனால் நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்படாவிட்டால் அது பதிவு செய்யப்பட்டிருந்தாலும் கிஃப்ட் செல்லுபடியாகாது. எனவே மேலே விவாதிக்கப்பட்ட மூன்று தேவைகளும் பூர்த்தி செய்யப்பட்டாலும் அது செல்லுபடியாகும். ஏனென்றால் ஜிஃப்ட் என்பது கட்டாயம் எழுத்துப்பூர்வமாக பதியப்பட்டே ஆக வேண்டும் என்பது கட்டாயமல்ல என்று நீதிமன்றம் கூறியது. சுல்தான் சாஹேப் என்பவர் வாய்மொழி கிஃப்ட் மூலமாக பெற்ற சொத்தினை பாகப் பிரிவினை செய்தது செல்லுபடியாகாது என்ற கீழமை நீதிமன்றத்தின் தீர்ப்பை உறுதி செய்த கர்நாடக உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இந்த மேல்முறையீட்டை விசாரதித்த உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சி டி ரவிக்குமார் மற்றும் சஞ்சய் கரோல் அடங்கிய அமர்வு இஸ்லாமிய சட்டத்தின் கீழ் ஒரு ஜிஃப்ட் பதிவு செய்யாமலும் மற்றும் வாய்மொழியாகவும் இருக்கலாம் என்றாலும், சொத்தின் உரிமையாளரின் வாழ்நாளில் சொத்துக்களை பிரிப்பது அனுமதிக்கப்படாது என்று நீதிமன்றம் கூறியது. ஒரு வாய்மொழி ஜிஃப்ட் செல்லுபடியாகும் என்றாலும், கொடையாளியால் சுல்தான் சாஹேப் கிஃப்டின் தெளிவான மற்றும் சந்தேகத்திற்கு இடமில்லாத அறிவிப்பு என்ற அத்தியாவசிய நிபந்தனை நிறைவேற்றப்படவில்லை. எனவே உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை நீதிமன்றம் உறுதி செய்து மேல்முறையீட்டை தள்ளுபடி செய்தது.
மேலும் இது போன்ற அன்றாட சட்ட செய்திகளை தெரிந்து கொள்ள Lex Talks யூடியூப் சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் இது போன்ற செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர பெல் ஐகானை அழுத்தவும். நன்றி, வணக்கம்.